முதல் உலகப் போர் எந்த ஆண்டு முடிவுக்கு வந்தது? 1917, 1918, 1919, 1920.
விடை ஆ 1918. 11 நவம்பர் 1918 அன்று போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது.
உலகின் மிகப்பெரிய பாலைவனம் எது? கோபி பாலைவனம், அரேபிய பாலைவனம், சகாரா பாலைவனம், அண்டார்டிக் பாலைவனம். விடை இ சகாரா பாலைவனம். ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ளது. ஐரோப்பா கண்டத்தை விட பெரியது. பிரெஞ்சு புரட்சி தொடங்கிய ஆண்டு? 1776, 1789, 1799, 1804.
விடை ஆ 1789. பாஸ்டல் கோட்டை சரணடைவதுடன் புரட்சி உச்சகட்டம்.
உலகின் மிக ஆழமான கடற்பகுதி எது? அ மரியானா அகழி, அ ஜாவா அகழி, இ போன்சே அகழி, இ கெர்மாடெக் அகழி.
விடை அ மரியானா அகழி. பசிபிக் பெருங்கடலில் 11 கிலோமீட்டர் ஆழம்.
கிழக்கு ஜெர்மனி மற்றும் மேற்கு ஜெர்மனி ஒன்றிணைந்த ஆண்டு? அ 1985, அ 1989, இ 1990, ஈ 1991.
விடை இ 1990. 3 அக்டோபர் 1990 அன்று ஒன்றிணைந்து ஜெர்மன் மீளிணைவு நிறைவு.
உலகின் மிக நீளமான மலைத்தொடர் எது? அ ஆல்ப்ஸ், ஆ ஆண்டீஸ், இ ராக்கி, இ இமாலயம்.
விடை ஆ ஆண்டீஸ். தென் அமெரிக்காவில் சுமார் 7000 கிலோமீட்டர் நீளம். ஜிப்ரால்டர் நீரிணை எந்த இரண்டு கண்டங்களை பிரிக்கிறது? ஆ ஆசியா ஐரோப்பா, ஆ ஐரோப்பா ஆப்பிரிக்கா, இ வட அமெரிக்கா தென் அமெரிக்கா, இ ஆசியா ஆப்பிரிக்கா.
விடை ஆ ஐரோப்பா ஆப்பிரிக்கா, ஸ்பெயினுக்கும் மொராக்கோவுக்கும் இடையே.
இரண்டாம் உலகப் போரில் அணுகுண்டு சிதறடிக்கப்பட்ட இரண்டாவது நகரம்? ஆ ஹீரோஷிமா, ஆ நாகசாகி, இ டோக்கியோ, இ ஒசாகா.
விடை ஆ நாகசாகி. 9 ஆகஸ்ட் 1945.
அமேசான் மழைக்காடுகள் பெரும்பகுதி எந்த நாட்டிலுள்ளது? அ கொலம்பியா, அ பெரு, இ பிரேசில், இ பொலிவியா.
விடை இ பிரேசில். 60% அமேசான் காடுகள் பிரேசிலில் உள்ளன.
புகழ்பெற்ற சைலிங் சுவர், கிரேட் வால் எந்த நாட்டிலுள்ளது? அ ஜப்பான், ஆ சீனா, இ இந்தியா, இ மங்கோலியா. விடை ஆ சீனா. கிமு 7ஆம் நூற்றாண்டிலிருந்து கட்டப்பட்டது. கிமி 21,196 கிலோமீட்டர் நீளம்.